நண்பர்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் அவங்க விளையாண்டுருக்கக்கூடிய ரெண்டு போட்டியிலையுமே வந்து சூப்பராக வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. CSK அணியில் வந்து போட்டி தொடங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா நிகிடி வந்து காயம் காரணமாக வெளியில் போயிட்டார். இந்த சீசனில் வந்து சூப்பராக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து கை கொடுக்குற மாதிரி இருந்த நிகிடி வந்து வெளியில் போன விஷயம் வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருந்துச்சு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து இருக்கக்கூடிய வீரர்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு கேப்டன். தற்சமயம் வந்து Dhoni வந்து ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு வராரு. ஒன்று வந்து ஷர்துல் தாக்கூர், இன்னொன்று வந்து தீபக் சஹார். அடிஷ்னலாக வந்து பிராவோ வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்கும்போது ஹர்பஜன் சிங் மற்றும் இம்ரான் தாகிர் மற்றும் ஜடேஜா 3 பேர் இருக்காங்க. இதில் வந்து ஹர்பஜன் மற்றும் தாகிர் ரெண்டு பேருமே வயதான வீரர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு Dhoni. ஸோ வந்து வேகப்பந்து வீச்சை விட ஸ்பின் பவுலிங்க்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து இன்னொரு முக்கியமான வீரர் வந்து விலகி இருக்காரு. David Willey பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஸ்குவாட்லேருந்து விலகி இருக்காரு. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்லேருந்து விலகி இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரெண்டாவது குழந்தை வந்து பிறக்க போகுதான். அந்த காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த தொடர்லேருந்து விலகி இருக்காரு. இது வந்து CSK ரசிகர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வருத்தத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வில்லையை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து சூப்பராக பால் போடக்கூடிய ஒரு பிளேயர். அவரும் வந்து வேகப்பந்து வீச்சுக்கு வந்து கை கொடுப்பாரு. கடந்த சீசன்லேயே அவருக்கு வந்து போதிய வாய்ப்புகள் வந்து CSK அணி வந்து கொடுக்கல. ஸோ இந்த சீசனில் நிகிடி இல்லாத குறையை அவர் வந்து தீர்ப்பார் அப்படின்னு CSK ரசிகர்கள் ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அவரும் வந்து வெளியில் போயிருக்காரு. ஸோ CSK பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு வீரரை வந்து எடுக்க போகிறாங்களா, இல்லை இருக்கக்கூடிய வீரர்களை வச்சு Dhoni இந்த சீசனை வந்து சூப்பராக வந்து முன்னெடுத்து போக போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.